வெற்றியின் சின்னம் நமது சின்னம். 3 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு நடைபெற இருக்கிற தேர்தலில் சரியான பாடத்தை கற்ப ஒண்ணுமே செய்யல. அண்ணாதுரைய வீட்டுக்கு அனுப்புங்க, அன்பு சகோதரர் கலிய பெருமாளை செங்கோட்டைக்கு அனுப்புங்கன்னு உங்கள் ஒவ்வொருவருடைய பாத மலர்களை எல்லாம் தொட்டு வணங்கி தருவோம் தந்தாங்களா? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் குறைச்சாங்களா? எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் தருவோம் தந்தாங்களா? கர்ப்பிணிகளுக்கு 18,000 உயர்த்தி கொடுப்போம் நாங்களே செஞ்சாங்களா? அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் சொன்னாங்களே செஞ்சாங்களா? இப்படி சொன்ன வாக்குறுதிகள் எதையும் செய்யாது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 5 ஆண்டு காலம்
கூடிய எம் கலிய பெருமாள் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். உங்கள் வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தந்திட வேண்டும் என கேட்டுக் கொள்வதற்காக மாவட்ட கழகத்துடைய
தரம் உயர்த்தி உயர்நிலை பள்ளியாக மாற்றுதல், ராஜீவ்காந்தி நகர் மயான பாதைக்கு சிறுபாலம். அன்பு பெரியவர்களை, அருமை தாய்மார்களை, வாக்காள பெருமக்களை மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாச்சி, மீசக்கார அண்ணாச்சி, பாசக்கார அண்ணாச்சியா ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க. உங்கள் சின்ன அக்கா எல்லா பக்கத்துல அக்கத்துல எல்லாத்தையும் சொல்லு. ரொம்ப நன்றிப்பா. சூப்பர். நீ குடி.
நல்லாதரவை தேடி நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் அன்பான முகங்களை பார்த்து கும்பிட்டபடி வணங்கியபடி இரட்டை இலைக்கு ஆதரவு தாருங்கள். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அன்பு சகோதரராம்
இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. கேப்டன் ஆதரவு பெற்ற வேட்பாளர் அண்ணன் கலியபெருமாள்.
தேமுதிக தொண்டர்களும் திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என் அன்பு சகோதரிகளை, கடுமையான வெயில் நம்மளை வாட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த சுத்தி இருக்கிற சூரிய
மறவாதே மறவாதே, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
இலையை மறந்துடாதீங்க சகோதரா. உங்கள் கண்ணான வாக்கு, பொன்னான வாக்கு, இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையிட்டு நீ யாரும் மறந்துடக்கூடாது. அதனாலதான் நெஞ்சை நிமிர்த்தி கேட்கிறோம், இரட்டை இலைக்கு ஓட்டு போடுன்னு கேட்கிறோம். என் அன்பு சகோதரிகளை, திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டருக்கு 100 ரூபாய். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை எல்லாம்